Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி kinathukadavu sikkalampalayam ஊரில் அமைஞ்சிருக்கிற பட்ஜெட் two BHK வீடு தாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பெயிண்டிங்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. portico நல்ல பெரிய போர்ட்டிகோவை கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. Full pillar யூஸ் பண்ணி தான் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. போர்வெல் நானூறு அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. வாட்டர் சம்ப் ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிலையும் Septic Tank ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிலையும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பத்தடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. kinathukadavu மெயினான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் டோர் என்ன அளவு தேக்கில் கொடுத்துருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாலிஷிங் ஒர்க்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. வீட்டில் பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே நல்ல கிராண்டான டைல்ஸாக செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. வீட்டில் விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. பெரிய ஸ்டோரேஜ் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வாலில் டைல்ஸ் ஒர்க் நீட்டாக பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. பட்ஜெட் வீட்டுக்கு பிளான் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் நீட்டாக பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ளே டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் மட்டும் இன்னும் மாட்டாமல் வச்சுருக்காங்க. வீட்டில் ninety five percentage work complete ஆயிடுச்சுங்க. சின்ன சின்ன ஒர்க் தான் பெண்டிங் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க.
பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி பட்ஜெட் டூ BHK வீடு கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நாலுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம். <laughs>